நீங்கள் வாழுகிற வாழ்க்கை என்பது தவம். வாழ்ந்து முடித்தவர்களுக்கு வேண்டுமானால் இந்த வாழ்க்கை வரமாக இருக்கலாம். வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கை என்பது தவம். ஒவ்வொரு நாளும் தவம். காரணம், நீங்கள் ஒரு 7 விஷயத்தை உங்கள் குழந்தைகளுக்கு மறக்காமல் சொல்லி வையுங்கள். 7 விஷயத்தை செய்து பாருங்கள், உங்கள் குழந்தையுடைய வாழ்க்கையை மாறிப்போகும். வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை அனாதை இல்லங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் அழைத்து சென்று வாருங்கள். 6 மாதத்திற்கு ஒரு முறை அருகில் இருக்கிற மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வாருங்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை அருகில் எங்கேயாவது கொஞ்சம் தூரம் பயணம் சென்று வாருங்கள் குடும்பத்தோடு. 2 மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தை படிக்கிறானோ இல்லையோ ஒரு நல்ல புத்தகத்தை வாங்கி வீட்டிலே சேமித்து வையுங்கள். மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை யாருடன் பேச விடாமல் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மௌன விரதம் இருக்க சொல்லுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை உங்கள் வீட்டு கழிவறைகளை உங்கள் குழந்தைகளையே கழுவச் சொல்லுங்கள். தினமும் ஒரு முறை உங்களுக்கு உதிரம் தந்த, உங்களுக்கு உடம்பு தந்த, உங்களுக்கு பாரம்பரியம் தந்த உங்கள் முதியோர்களை ஒரு நிமிடம் நினைக்கச் சொல்லுங்கள். இந்த 7 விஷயத்திற்குள்ளே தான் மானுடத்தின் மகத்தான வரலாறு மறைந்திருக்கிறது. அதை நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். கோடிட்ட இடத்தை விட்டுவிட்டு போகிறேன். நிரப்பி பாருங்கள், என்ன மாற்றம் நிகழும் என்பதை அதற்கு பிறகு நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். காரணம், 10 வயதில் எல்லோரும் அறியாமையோடு இருப்போம், தவறில்லை. 20 வயதில் அழகோடு இரு, 30 வயதில் ஆற்றலோடு இரு, 40 வயதில் செல்வத்தோடு இரு, 50 வயதில் அனுபவத்தோடு இரு, 60 வயதில் அமைதியோடு இரு, 70 வயதில் சந்ததியோடு இரு, 80 வயதில் சன்னதியோடு இரு, 90 வயதில் இருந்தால் நிம்மதியோடு இரு.